யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் இந்த டொனால்ட் ட்ரம்ப்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை, intercontinental and global relationships with the other governments, countries, in the name of creating opportunities for Native Americans and டேக்ஸை கண்ணா பின்னான்னு இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இமிகிரேஷன் பாலிசியில் எக்கச்சக்கமாக ரகளை கொண்டு வரதா இருக்கட்டும், அது மூலமாக நிறையா பேரை வந்து ஹியூமிலியேட் பண்ணுறது, துரத்தி விடுறது, லே ஆஃப் பண்ணுறது, ஏர்போர்ட்லேயே வச்சு கண்ட்ரிக்குள்ள விடாம ஹியூமிலியேட் பண்ணி திரும்ப அனுப்புறது, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது. இதனுடைய எக்ஸ்டென்ஷன் என்ன ஆக போறதுன்னா, சனி செவ்வாய் ராகுனுடைய காம்பினேஷன் வந்து இன்னொரு ஒரு ஃபியூ மந்த்ஸ்ல நடக்கும். அப்படி நடக்கிற போது இந்த ரயட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ரயட்டா வந்து மாற போறது. இது ஆல்ரெடி பார்த்தேன்னா இந்த இமிகிரேஷன் பாலிசினால அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாரையும் வச்சு எல்லா இமிகிரன்ஸையும் வந்து டார்ச்சர் பண்றது, துரத்துறது, அதாவது வலுக்கட்டாயமா இழுத்துட்டு கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவ வந்து அந்த லேண்ட்ல வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. லைக் I மீன் சிகாகோல ரீசெண்டா ஈவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்கிரகேஷன் அண்ட் மீட்டிங்ல வந்து எல்லா ஃபேமிலிஸையுமே, அதாவது இமிகிரண்ட்ஸா இருக்கட்டும், பிளாக்ஸா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து அவர் வந்து ப்ரொட்டஸ்ட்டை வந்து ரொம்ப சாலிடாக வச்சுக்கோங்க, பட் அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கோ, ஃபேமிலி எல்லாருமே யுனைடடாக இருங்கோ, ஒரு மிகப்பெரிய இமிகிரேஷன் கிரைசிஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து அவர் அந்த பிளாக் கம்யூனிட்டி கிட்டையும் இமிகிரண்ட்ஸ் கிட்டையும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியா வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். எல்லா கண்ட்ரீஸ்க்கும் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு இந்த மாதிரி இமிகிரேஷன் பாலிசிஸ், அந்த ட்ரம்ப்னுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. அண்ட் இது வந்து இந்த சாட்டன் மார்ஸ் ராகு காம்பினேஷன் நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு போர்க்களமா ரயட்டா வந்து அது வந்து மாற போடுறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை.